வித்தக விநாயகரின் பாதாள விந்தங்களை பணிந்தவளாக என்னை ஈன்றெடுத்த என் தாய் தந்தையருக்கும் எனக்கு கல்வி புகட்டிய என் ஆசான்களை மனதில் நிறுத்தி கொண்டு DANTV நேர்களுக்கு இனிய காலை வணக்கம். உங்களை கவியின் குரல் நிகழ்ச்சியினூடாக சந்திப்பதில் பெருமிதம் கொள்கின்றேன். நான் யாழ்ப்பாணம் தேசிய கல்வியற் கல்லூரியின் முகநிலை மாணவ ஆசிரியை ராஜகுமாரன் ரசிகாந்தனி. செந்தமிழ் இக்கவிதை எழுதப்பட்டதன் நோக்கம் பழைமையான மொழி, பண்பட்ட மொழி, தேனினும் இனிய தீந்தமிழ் மொழி, தமிழ் மொழி. எத்தனையோ மொழிகள் இவ்வுலகில் தோன்றி மறைந்திருக்கலாம். அவை கால வெள்ளத்தை கடக்க முடியாமல் அழிந்துவிட்டன. இன்றும் அழியாமல் சிதையாமல் நிலையான தூணாய் உயிர்ப்புடன் உயிர் பெற்று வாழ்ந்து கொண்டிருப்பது என் தமிழ் மொழியாகும். இத்தகைய எனது உயிரினும் மேலான செந்தமிழை பற்றி கவி பாடுவதில் பெருமிதம் கொள்கின்றேன். செந்தமிழ் அகத்தியன் கண்டெடுத்த அழகல்லவா, அகங்காரம் இல்லாத புது புகழல்லவா. அகத்தியன் கண்டெடுத்த அழகல்லவா, அகங்காரம் இல்லாத புது புனலல்லவா. புகழ் மிக்க சேர நாட்டின் மண்ணில் தவழ்ந்த புன்னகைக்கும் இனிய செந்தமிழ் அல்லவா. புகழ் மிக்க சேர நாட்டு மண்ணில் தவழ்ந்த புன்னகைக்கும் இனிய செந்தமிழ் அல்லவா. புகழேந்தி கண்டெடுத்த புதுமை அல்லவா, பூங்காற்றாய் மதுரையில் புகுந்தவள் அல்லவா. புகழேந்தி கண்டெடுத்த புதுமை அல்லவா, பூங்காற்றாய் நெஞ்சில் புகுந்தவள் அல்லவா. முகங்காட்டி முனிவர்களை மயங்க வைத்த மூவேந்தர் மடி தவழ்ந்த முத்தமிழ் அல்லவா. முகங்காட்டி முனிவர்களை மயங்க வைத்த மூவேந்தர் மடி தவழ்ந்த முத்தமிழ் அல்லவா. பாண்டியனும் உனக்கு பிள்ளை அல்லவா, பண்டிதர்களும் நல்ல நண்பர்கள் அல்லவா. பாண்டியனும் உனக்கு பிள்ளை அல்லவா, பண்டிதர்களும் நல்ல நண்பர்கள் அல்லவா. விண் உயர்ந்தது உன் புகழ் அல்லவா, வீர திருமகளை நீயும் இனிய தமிழ் அல்லவா. விண் உயர்ந்தது உன் புகழ் அல்லவா, வீர திருமகளை நீயும் இனிய தமிழ் அல்லவா. நாடெங்கும் சுற்றி திரிந்தவள் அல்லவா, தொல்காப்பியனும் உன் தோழன் அல்லவா. சோழ நாடெங்கும் சுற்றி திரிந்தவள் அல்லவா, தொல்காப்பியனும் உன் தோழன் அல்லவா. ஈழ புலவன் தேவரின் நாவினில் ஊறிய இன்னிசையான இசை தமிழ் அல்லவா. ஈழ புலவன் தேவரின் நாவினில் ஊறிய இன்னிசையான இசை தமிழ் அல்லவா. சங்க புலவர்கள் உன்னை சாகும் வரை நெஞ்சில் நிறைத்தார் அல்லவா. சங்க புலவர்கள் சாகும் வரை உன்னை நெஞ்சில் நினைத்தார் அல்லவா. பொங்கும் எழில் மிகுந்த புன்னகையாய் புறப்பட்டாய் இனிய இயல் தமிழாக வல்லவா. பொங்கும் எழில் மிகுந்த புன்னகையாய் புறப்பட்டாய் இனிய இயல் தமிழாக வல்லவா. நக்கீரனும் உனக்கான வழக்கறிஞன் அல்லவா, நா வன்மை காத்திட்ட மருமகள் அல்லவா. நக்கீரனும் உனக்கான வழக்கறிஞன் அல்லவா, நா வன்மை காத்திட்ட மருமகள் அல்லவா. கூத்தரும் உனக்கு இளைய சேய் அல்லவா, ஆத்திச்சூடி அந்தாதி தந்த ஔவைக்கும் அன்புடன் நிறைந்த நாடகத் தமிழ் அல்லவா. கூத்தரும் உனக்கு இளைய சேய் அல்லவா, ஆத்திச்சூடி அந்தாதி தந்த ஔவைக்கும் அன்புடன் நிறைந்த நாடகத் தமிழ் அல்லவா. கம்பன் நாவினில் குடியிருந்தாயல்லவா, கலைமகள் என்றும் பெயரெடுத்தாயல்லவா. கம்பன் நாவினும் குடியிருந்தாயல்லவா, கலைமகள் என்றும் பெயரெடுத்தாயல்லவா. அம்பிகாபதி அமராபதி காதலை உலகெங்கும் அழகுறக் கூறிய சங்கத் தமிழ் அல்லவா. அம்பிகாபதி அமராபதி காதலை உலகெங்கும் அழகுறக் கூறிய சங்கத் தமிழ் அல்லவா. உமரனின் நாவில் இருந்து ஊற்றெடுத்த உயர்மிக்க சீராய் உருவெடுத்தாய். உமரனின் நாவிலிருந்து ஊற்றெடுத்தாய், உயர்வு மிக்க சீராவாய் உருவெடுத்தாய். இமயம் தொட்டு குமரி வரை இன்முகத்துடன் இருகரம் நீட்டிய இனிய தமிழ் தாயாக வல்லவா. இமயம் தொட்டு குமரி வரை இன்முகத்துடன் இருகரம் நீட்டிய இனிய தமிழ் தாயாக வல்லவா. எனது இரண்டாவது கவிதை இயற்கை அழிவு. இறைவன் வரைந்த அழகிய ஓவியம் இயற்கை. உண்மையில் இயற்கை அழகுதான், அதற்கு மனிதன் தீங்கிழைவிக்காத வரைக்கும். எப்பொழுதெல்லாம் இயற்கை சீற்றம் கொள்கிறதோ அப்பொழுதெல்லாம் உயிர்கள் மண்ணில் புதைகின்றன. இவ்வுலகம் எத்தனையோ இயற்கை அழிவுகளை பார்த்திருக்கும். எனவே இனியும் வேண்டாம் இத்தகைய உயிரிழப்புக்கள். இயற்கை அழிவு இக்கவிதை எழுதப்பட்டதன் நோக்கம். இறைவன் வரைந்த அழகிய ஓவியம் இயற்கை. உண்மையில் இயற்கை அழகுதான், அதற்கு மனிதன் தீங்கிழைக்காத வரைக்கும். எப்பொழுதெல்லாம் இயற்கை சீற்றம் கொள்கிறதோ அப்பொழுதெல்லாம் உயிர்கள் மண்ணில் புதைகின்றன. இவ்வுலகம் எத்தனையோ இயற்கை அழிவுகளை பார்த்திருக்கும். எனவே இனியும் வேண்டாம் இவ்வாறான மனித உயிரிழப்புக்கள். இயற்கை அழிவு. பசுமை தந்த பாங்கான பூமி பண்பற்றோர் செயலால் வறண்டு வெடித்தது பூமி, வற்றியது நீரூற்று. பசுமை தந்த பாங்கான பூமி பண்பற்றோர் செயலால் வறண்டு வெடித்தது வற்றியது நீரூற்று. காற்று மாசடைகிறது கடும் கோபத்துடன், மழை காணாமல் மன்றாடினாள் பூமி தேவன். காற்று மாசடைகிறது கடும் கோபத்துடன், மழை காணாமல் மன்றாடினாள் பூமி தேவன். விலங்குகள் ஓடின வீடின்றி வீதிகளில், விலங்குகள் ஓடின வீடின்றி வீதிகளில். வனங்களும் சுருங்கி வசந்தமும் தொலைந்தது, வனங்களும் சுருங்கி வசந்தமும் தொலைந்தது. காட்டு மலர்கள் கண்டு கண்ணீர் சிந்தின சப்பாத்தி முள் கூடச் சரியாக விளையாத பூமியில். காட்டு மலர்கள் கண்டு கண்ணீர் சிந்தின சப்பாத்தி முள் கூடச் சரியாக விளையாத பூமியில். பயிர்கள் அறுவடைக்காய் பார்த்திருக்கும் வேளையிலே அடைமழை பெய்ததால் அழிவுகள் சூழ்ந்தது. பயிர்கள் அறுவடைக்காய் பார்த்திருக்கும் வேளையிலே அடைமழை பெய்ததால் அழிவுகள் சூழ்ந்தது. நதிகள் நிறைந்தது நன்மனைகளும் நீருக்குள், நதிகள் நிறைந்தது நன்மனைகளும் நீருக்குள். தொற்று நோய்கள் தோழமையுடன் தொகை வகையின்றி தோன்றின, தொற்று நோய்கள் தோழமையுடன் தொகை வகையின்றி தோன்றின.
அழிவை காணும் பூமி அதிர்ந்து போய் சோகமாய் இன்னல்கள் சூழ்ந்திட இரத்த கண்ணீர் வடித்தது. அழிவை காணும் பூமி அதிர்ந்து போய் சோகமாய் இன்னல்கள் சூழ்ந்திட இரத்த கண்ணீர் வடித்தது. ஓ இயற்கை இடர் கற்றும் இன்னிசை தேவதை, உன்னை அழித்தோம் உறக்கமும் தொலைத்தோம். ஓ இயற்கை இடரக் கற்றும் இன்னிசை தேவதை, உன்னை அழித்தோம் உறக்கமும் தொலைத்தோம். மறுபடி மரவிதை நட்டு வாழ்வை வளர்ப்போம், நதிக்கரையில் பசுமை நன்றியுடன் விரிப்போம். மறுபடி மரவிதை நட்டு வாழ்வை வளர்ப்போம், நதிக்கரையில் பசுமை நன்றியுடன் விரிப்போம். உயிர் காற்றை சுவாசிப்போம், உயிரினங்கள் காத்திடுவோம். உயிர் காற்றை சுவாசிப்போம், உயிரினங்கள் காத்திடுவோம். இயற்கையை நேசிப்போம், இனி விடியும் நம்பிக்கையால். இயற்கையை நேசிப்போம், இனி விடியும் நம்பிக்கையால். எனக்கு வாய்ப்பளித்த DANTV நிர்வாகத்திற்கும் என்னை வழிப்படுத்திய ஜெயலட்சுமி உதயகுமார் மேடம் அவர்களுக்கும் எனக்கு அனுமதி அளித்த யாழ்ப்பாணம் தேசிய கல்வியற் கல்லூரியின் பீடாதிபதி அவர்களுக்கும் இந்நேரத்தில் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.